வெற்றிமாறனுக்கு இடியாய் இறங்கிய செய்தி! இனி இப்படி படம் எடுப்ப, உன் வீட்டில் நடந்தா என்ன பண்ணுவ? கடந்த 2024ஆம் ஆண்டு இந்திய சினிமாவில் குறைந்த வெற்றி படங்களை கொடுத்த துறையாக தமிழ் சினிமா இருக்கிறது. வழக்கம் போல் தெலுங்கு சினிமா 2024ஆம் ஆண்டில் ஆதிக்கம் செலுத்தியிருக்கிறது. இந்த வருடம் தமிழ் சினிமாவின் வருடமாக இருக்கப் போகிறது என்று எண்ணி எண்ணி தமிழ் சினிமா ரசிகர்கள் வெறுப்படைந்து விட்டனர். இவற்றுக்கு காரணம் தமிழ் சினிமாவிற்குள் புற்று போல் வளர்ந்து வரும் நசுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோம் சித்தாந்தங்கள் கொண்ட படங்கள் தொடர்ந்து வெளிவருவதுதான். 2018ஆம் ஆண்டு மாரி செல்வராஜ் இயக்கிய பரியேறும் பெருமாள், 2019ஆம் ஆண்டு இயக்குனர் வெற்றிமாறன் இயக்கிய அசுரன் நேரடியாக தலித்திய சினிமாவை தமிழ் சினிமாவிற்குள் கொண்டு வந்து வணிக ரீதியாகவும் பெரும் வெற்றியை பெற்றது. இதனைத் தொடர்ந்து இதுபோன்ற திரைப்படங்களை இயக்க வலுக்கட்டாயமாக திரைப்பட நிறுவனங்களும் இயக்குநர்களும் முனைப்பு காட்டத் தொடங்கினர். ஆனால் தற்போது அத்தகைய திரைப்படங்கள் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வெறுப்பை சம்பாதித்து வருகிறது. அதனை தாண்டி சமூகங்களுக்குள் பிளவுகளையும் அத்திரைப்படங்கள் உருவாக்கி வருகிறது என்பதையும் மறுக்க முடியாது. இதனால் அத்தகைய திரைப்படங்களை தமிழ் சினிமா ரசிகர்கள் புறக்கணிக்க தொடங்கியிருக்கின்றனர். அதற்கு உதாரணமாக கடந்த ஆண்டு இயக்குனர் ப. ரஞ்சித் இயக்கிய தங்கலான் மிகப்பெரிய தோல்வியை தழுவியது. அதற்கு அடுத்தபடியாக ஆண்டின் இறுதியில் விடுதலை இரண்டாம் பாகம் வெளிவந்து படம் பார்த்த ரசிகர்களுக்கு தலைவலியை கொடுத்தது. படத்தில் தோன்றும் வாத்தியார் கதாபாத்திரம் வாத்தியாராகவே மாறி பக்கம் பக்கமாக வசனங்கள் பேசி முழு பூமராக மாறியிருக்கிறார் வெற்றிமாறன். அவர் எடுத்த திரைப்படங்களிலேயே இதுதான் மோசமானது என ரசிகர்கள் வெளிப்படையாக விமர்சிக்க தொடங்கினர். இப்படி தொடர்ந்து புரட்சி படங்கள் மண்ணை கவ்வி வரும் நிலையில் இயக்குனர் வெற்றிமாறன் மற்றும் இந்தி திரைப்பட இயக்குனர் அனுராக் கஷ்யப் உள்ளிட்டோர் இணைந்து தயாரித்துள்ள பேட் கேர்ள் என்னும் திரைப்படத்தின் ட்ரெய்லர் சமீபத்தில் வெளியிடப்பட்டது. அதில் பதின்பருவத்தில் உள்ள பிராமண சமூக பெண் போலி சுதந்திர சிந்தனைகளை உள்வாங்கி பெற்றோர்கள் மற்றும் சமூகத்திற்கு எதிராக செயல்படுவதே அப்படத்தின் கருவாக அமைந்திருப்பதாக ட்ரெய்லரை பார்க்கும் பொழுது தெரிகிறது. இந்த ட்ரெய்லர் தற்போது சமூக வலைதளத்தில் பெரும் விவாத பொருளை ஏற்படுத்தியிருக்கிறது. அது எப்படி தமிழ் சினிமாவில் எப்பொழுதும் பிராமண சமூக பெண்ணை இந்த மாதிரியான கதைக்களங்களில் பயன்படுத்துகிறீர்கள்? இஸ்லாம் சமூகத்தில் இன்றும் பெரும்பாலான பெண்கள் ஆணாதிக்கத்தில் சிக்கி தவிக்கிறார்கள். அந்த கதைக்களத்தை தேர்வு செய்ய வேண்டியதுதானே? வெற்றிமாறன் தனது மகள் இப்படிப்பட்ட போக்கில் வாழ்ந்தால் அவர் ஏற்றுக்கொள்வாரா என்பது போன்ற சரமாரியான கேள்விகளை நெட்டிசன்கள் வெற்றிமாறனை நோக்கியும் பேட் கேர்ள் திரைப்படத்தை நோக்கியும் எழுப்பி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.